மீனம், 12ஆம் இடத்தில் சனி, பண விரயம்தான் இனி. மீனராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 11வது இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 20/12/2023 அன்று 12ஆம் இடத்திற்கு வருகிறார். ஏழரை சனி தொடங்கிவிட்டது. இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருப்பவர் சனி பகவான். எனவே லாபத்தையும் கொடுத்து விரயத்தையும் கொடுப்பார். உங்கள் ராசிக்கு முதல் சுற்றாகவோ மூன்றாவது சுற்றாகவோ இருந்தால் சிரமங்களையும் தொல்லைகளையும் கொடுப்பார். இரண்டாவது சுற்றாக இருந்தால் இனிய பலன்கள் கிடைக்கும். இருப்பினும் இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக சுப செலவுகள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறையும். ஏழரை சனியின் ஆதிக்கம். டிசம்பர் 20ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். எனவே ஏழரை சனி ஆரம்பமாகின்றது. விரய சனி இப்பொழுது வந்திருக்கின்றது. இதற்கு பிறகு ஜென்ம சனி, அதற்கு பிறகு குடும்ப சனி என்று வரும். பொதுவாக விரய சனி காலத்தில் அமைதியாக செயல்படுவது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். தொழிலில் தேக்க நிலையும் தெளிவற்ற மனதுடன் செயல்படும் சூழ்நிலையும் ஏற்படும். இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை 2, 6, 9 ஆகிய 3 இடங்களிலும் பதிகின்றது. இரண்டாம் இடத்தில் சனியின் பார்வை பதிவதால் தனவரவு தாராளமாக வந்து சேரும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்க வழி பிறக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்குவீர்கள். சனியின் பார்வை 6வது இடத்தில் பதிவதால் உத்தியோகத்தில் மாற்றம் உண்டு. தொழிலை பொறுத்தவரை புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம். எதிரிகள் விலகுவார்கள். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகள் வரலாம். பணிபுரியும் இடத்தில் பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். சனியின் பார்வை 9ஆம் இடத்தில் பதிவதால் பெற்றோர் வழியில் பிணக்குகள் ஏற்பட்டு பிறகு இணக்கம் வரும். இழந்த சொத்துக்களை மீண்டும் பெற வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய இடம் வாங்கி மனை கட்ட வேண்டும் என்கின்ற ஆர்வம் கைகூடும். தேவைகள் பூர்த்தியானாலும் கூட சில சமயத்தில் மனக்குழப்பம் அதிகரிக்கும். தந்தை வழியில் இருந்த விரிசல் அகலும். சனியின் பாதச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 20/12/2023 முதல் 21/2/2024 வரை சகோதர சச்சரவுகள் அகலும். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழில் ரீதியாக எடுத்த புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகள் தக்க விதத்தில் கை கொடுக்கும். வீடு கட்ட வேண்டும், கட்டிய வீட்டை பழுது பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இப்பொழுது கைகூடும். தொழில் பங்குதாரர்கள் விலகினாலும் புதிய பங்குதாரர்கள் இணைவார்கள். பொருளாதார நிலை உயரும். புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 22/2/2024 முதல் 14/3/2025 வரை தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். நிதி நிறுவனங்களின் மூலம் தொழில் வளர்ச்சிக்கு உதவி கிடைக்கும். நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். அலுவலக பணிகளில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வரும். வாகன பழுதுகளால் மாற்றம் கண்ட நீங்கள் புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வெளிநாடு மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். இல்லத்தில் உள்ளவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 15/3/2025 முதல் 6/3/2026 வரை நல்ல சம்பவங்கள் நாளும் நடைபெறும். தடைகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறும். வருமானம் உயரும். பெருமைக்குரிய சான்றோர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். தொழில் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் இதுவரை கிடைக்காத சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும். திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் நேரம் இது. குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் 2 முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகின்றது. வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பின் மூலம் கூட்டு முயற்சியின் பலன் கிடைக்கும். மங்கள ஓசை மனையில் கேட்க எடுத்த முயற்சிகள் பலன் தரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அடிப்படை வசதிகள் பெருகும். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கலாம். முன்னோர்கள் கட்டி வைத்த ஆலய பணிகளை தொடர்வீர்கள். இக்காலம் ஒரு பொற்காலமாகவே அமையும். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அதன் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கல்யாணம், காதுகுத்து போன்றவை நடைபெறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சி காலம். 26/4/2025 கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதன் விளைவாக விரயங்கள் அதிகரிக்கும். உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம். உறவினர் பகை உருவாகலாம். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட்டாலும் ஒரு சில சமயங்களில் கைமாற்று வாங்கும் சூழ்நிலை வரலாம். 6ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. நூதன வியாதிகளின் தாக்கங்கள் வரலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களாலும் பிரச்சனை ஏற்படும். ராகு கேதுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் தாக்கங்கள் அகலும். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக யோக பலம் பெற்ற நாளில் பைரவன் பட்டியில் வீற்றிருந்து அருள் வழங்கும் மார்த்தாண்ட பைரவரை வழிபட்டு மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். சனியின் வக்ர காலம் 19/6/2024 முதல் 4/11/2024 வரை மற்றும் 2/7/2025 முதல் 18/11/2025 வரை என்று 2 முறை சனி வக்ரம் பெறுகிறார். இக்காலத்தில் வரவை காட்டிலும் செலவு கூடும். வாழ்க்கை தேவைகள் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கிக் கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பழிகள் வரலாம். வேலை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் வெளிநாடு சென்றவர்கள் அது கிடைக்காமல் தாய்நாடு திரும்பும் சூழ்நிலையும் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களின் திறமைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டார்கள்.
பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி ஏழரை சனியாக உங்களுக்கு தொடங்குகின்றது. எனவே எந்த நேரமும் விழிப்புணர்ச்சியோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்பட ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது உத்தமம். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வீடு மாற்றங்கள் விரும்பும் வண்ணம் அமையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தராது. நீங்கள் என்னதான் சிறப்பாக பணிபுரிந்தாலும் அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. பிள்ளைகளின் வேலை வாய்ப்பு, திருமணம் சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமை விரதமும் சனி பகவான் வழிபாடும் நன்மை தரும்.